எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 95 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வெரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, நம்ம இளைய Thalapathy Vijay sir, actor Vijay sir வந்து பார்த்திங்கன்னா Last Movie ஜனநாயகம். இந்த Movie ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த ரிலீஸ் ஆகிற Movie வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா 3 hours 6 மினிட்ஸில் வந்து ஓடிட்டுருக்கு. Last 20 மினிட்ஸ் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி, நம்ம இளைய Thalapathy Vijay சார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி இந்த Last video வில் இருக்கும். Last மூவின்றதுனால சென்டிமெண்ட்டாக எல்லாருமே வந்து க்ரையிங். ஸோ எவ்வளோ பேர் Thalapathy ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா மலேசிய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரு பஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயக Movie ஸ்டிக்கரை ஒட்டி சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் இளைய Thalapathy ஃபேன்ஸ் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தேட்டரில் போய் பார்த்துட்டு நம்ம Thalapathy சாருக்கு சப்போர்ட் பண்ணணும் இந்த வருஷம். அது மட்டும் இல்லைங்க, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 2026 சிஎம்மாக வர்றதுக்காக நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க வீட்டில். பட் இருந்தாலும் நானும் ஒரு Vijay ஃபேன்ஸ் தான், அவர் வரணுன்றதுக்கு தான் எனக்கும் ஆசை. பட் என்ன முடிவுன்றது வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ ஜனநாயகி மூவியை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தேட்டரில் போயிட்டு கண்டு கழித்து என்ஜாய் பண்ணுங்கள். இளைய Thalapathy Vijay ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேடான விஷயம். So me also Vijay Thalapathy Vijay fan தாங்க. எனக்கும் வந்து கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி கிடையாது, நாம் கடந்து செல்ல வேண்டும். நெக்ஸ்ட் பொசிஷன் அவர் போகிறாரு. அரசியலில் பாலிட்டிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்மாக வர்றதுக்கு சரியான முயற்சியை சரியான தருணத்தை இந்த வருஷம் இறக்கியிருக்காரு. கண்டிப்பாக அவர் சக்ஸஸ் ஆவார். மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். ஸோ எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன். இருந்தாலும் நம்ம Thalapathy சாரோட Last மூவின்றதுனால கொஞ்சம் ஃபீலிங்காக தாங்க இருக்குது. என்ன பண்ணுறது, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆசை, அவரை நேரில் வந்து பார்த்து சந்தித்து நாம் வந்து ஒரு வாழ்த்து சொல்லணுன்றது மிகப்பெரிய ஆசை இருக்குது. பார்ப்போம் நம்ம நடக்குதான்ட்டு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். நிறைய கனவுகள் இருக்குது, அதெல்லாம் சொல்லவே முடியாது. கலா மாஸ்டர்கிட்ட போயிட்டு டான்ஸு வந்து கற்றுக்கணும், நிறைய இன்ஃபினிட்டிவ் ட்ரீம்ஸ் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம அச்சீவ் பண்ணுவோம். அப்புறம் கார் வாங்கணும், 2026இல். ஸோ நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. பிளா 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 போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக்குறோம். Bye bye, see later guys. Thalapathy fans அனைவரும் போயிட்டு Movie யை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு Last ஆக க்ரையிங் அழுதுட்டு வந்துடுவீங்க. இது உறுதிங்க, அழ வச்சிருவார். அவரோட வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக அப்படியே போட்டு காமிக்கிறாங்க. செம்மையாக இருக்கும். வெயிட்டிங் வெயிட்டிங் டிசம்பர் 21 எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.